குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
எங்க அண்ணன் சொன்னபடி தான் நாங்க செஞ்சோம், எங்களுடைய பாதுகாப்புக்காகத்தான் நான் விசிகாவிலையும் எங்க அண்ணன் திமுகவிலையும் சேர்ந்தார் அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்திருக்கார் ஜாஃபர் சாதிக்குடைய தம்பி முகமது சலீம்.
தேர்தல் வெற்றியை மனதில் வைத்துக் கொண்டே இந்த 2 ஆண்டுகளும் செயல்படுங்கள். நான் என்னதான் அமெரிக்காவுக்கு போனாலும் அங்க இருந்துகிட்டே இங்க பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பேசியிருக்கிறார் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின்.
வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல், அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளில் வெற்றி பெறதா நம்மளோட இலக்கு அப்படின்னு டார்கெட் பிக்ஸ் பண்ணியிருக்காரு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். இதை தாண்டி ஆளுநர் கொடுத்த தேநீர் விருதுல ஐயோ என்ன சொல்றதே தெரியல, அவ்வளவு சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடந்திருக்கு. விவரங்களை பார்க்கலாம்.
ஐயா கருப்பணசாமி, நான் ஜெயிச்சிட்டேன், அதுக்காக உனக்கு பல அடி நீளத்துக்கு ஒரு அருவாள் அடிச்சு சாத்துறேன்னு சாத்தியிருக்கிறார் சிவகங்கை எம்பி கார்த்திக் சிதம்பரம்.
திருநெல்வேலியில அந்த மோதலை குறைக்கும் வகையில பேருந்துகள்ல யாராவது சாதிய பாடல்களை போட்டீங்க அப்படின்னா அவ்வளவுதான் பாத்துக்கு அப்படின்ற மாதிரி காவல்துறை எச்சரிக்கை விடுத்திருக்கு. சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க எப்படிப்பட்ட நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க அப்படின்னு எல்லாருமே பெருமிதமா இருக்காங்க.
பாஜக அறிவித்த உண்ணாவிரத போராட்டம் இதோ நாளைக்கு தொடங்கிடுறோம் அப்படின்னு உடனே பாஜக அதை கைவிட்டுருச்சு. என்ன காரணம், அதை பார்ப்போம்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது சைட்லைன்.
Side lights.
Jaffer Sadiq Puzhal சிறை எத்தனை ரூம் இருக்கு, எத்தனை ரூம்ல ஏசி இருக்கு, எவ்வளோ கிரவுண்டு அங்க இடம் இருக்கு, வாக்கிங் போறதுக்கு எப்படி இருக்கும், இதெல்லாம் செக் பண்ணிட்டு இருக்காரு.
ஏன் திரும்ப இந்த கத்தி படத்துல வர்ற விஜய் வந்து ப்ளூ பிரிண்ட்டை பார்த்துட்டு சொல்ற மாதிரி சொல்லிருக்கீங்க.
இதெல்லாம் செக் பண்ணிட்டு இருக்காருங்க. ஏன்னா வந்து ஆமா, அது வந்து தமிழக அரசு வந்து சிறையை வந்து எந்த அளவுக்கு தரம் உயர்த்தலாங்கிறதுக்காக அவரை வந்து ஐயா இல்லைங்க, அப்படிலாம் இல்லைங்க, இதெல்லாம் சொல்லலைங்க.
இன்ஜினியரா ஆர்கிடெக்டா? இல்ல என்னமோ இந்த எஸ்கேப் பிளான் படத்துல வர சில்வர் ஸ்டாலின் மாதிரி அப்படியே தப்பிச்சு போற மாதிரி பேசுறீங்க.
அதாவது
விஷயத்துக்கு வாங்க.
முன்னாள் அயலக அணி, இதெல்லாம் பல கட்சிகள் இந்த அணியே இல்லை, தேசிய கட்சிகளை தவிர பல கட்சிகள் இந்த அணியே இல்லை. அந்த அணியினுடைய தலைவராக இருந்த, சரியா பேசிட்டேன், இருந்த ஜாஃபர் சாதிக், போடக்கூடாது, ஜாஃபர் சாதிக் அவர்களை கைது பண்ணி புழல் சிறையில் இருக்காருங்க.
ம் இருந்த இப்ப இல்ல ஐயா, நீங்க அவதூறு வழக்கெல்லாம் போடக்கூடாது.
அதுக்கு தான் ஒரு அப்பண்டிக்ஸ் அப்படியே ஒரு பூஸ்டப்பா அப்படியே ஒரு பிஜி சாங் மாதிரி போட்டேன்.
சரி.
சரி, ஓகே.
ம்
அவருடைய தம்பி முகமது சலீமை முந்தானத்தை கைது பண்ணிக்கிறாங்க. ஒரு அடிதான் அடிச்சேன், பயமுல எல்லாத்தையும் தான் சொல்றானோ அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் தெரியல.
ஐயோ அடிக்க கூடாதுங்க, மனித உரிமை மீறலுங்க.
ஆமா, ஐயோ ஆமா தெரியல, நான் பார்க்கல, கேட்டேன் உடனே சொல்லிட்டாயா, விசாரணையில என்னன்னு கேட்டேன் உடனே சொல்லிட்டாயா அப்படின்ற மாதிரி இருக்கு.
விசாரணை. ஓகே.
அவர் வந்து எல்லா விஷயங்களையும் சொல்லிட்டார். அதாவது 2015 எங்களுடைய பிஸ்னஸ் நாங்கள் விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைச்சோம்.
ஆமா,
ஸோ அதனால நான் வந்து விசிகாவிலையும் எங்கள் அண்ணன் வந்து திமுகவிலையும் சேர்ந்துட்டாரு.
எங்களுக்கு மேல எங்க அண்ணன் ரோலெக்ஸ் இருந்தாரு. அப்படி ஏதாவது
இவரு எங்க அண்ணன் எங்க அண்ணங்கிறாரு. அவர் அண்ணன் சொல்றது ஜாஃபர் சாதிக்கியா இல்ல வேற யார அப்படிங்கறத நான் உங்களுடைய பார்வைக்கே விட்டுறேன்.
அதான் எனக்கும் டவுட்டா இருக்கு. நிதி அண்ணன் தானே?
ஐயா நான் எதுவுமே சொல்லலையா, ஐயா நான் எதுவுமே சொல்லலையா.
இல்ல, நிதி கொடுத்த அண்ணன், எல்லாருக்குமே நிதி கொடுத்த கொடை வள்ளல் ஜாஃபர் சாதிக்.
அவர் அண்ணன் பெரிய அண்ணன் பெரிய அண்ணன்றாரு. அந்த பெரிய அண்ணன் ஜாஃபர் சாதிக்கா அப்படின்ற ஒரு கேள்வியோட நான் நிறுத்திக்கிறையா.
சரிங்க,
எனக்கு குடும்பம் இருக்கு, குழந்தை குட்டிலாம் இருக்குயா.
சரி, நான் எல்லாருக்கும் நிதி கொடுத்த கொடை வள்ளல் ஜாஃபர் சாதிக்கான்னு கேட்டேன்.
சரி ஓகே. அதாவது என்னன்னா அவர் சொல்லிருக்கார் என்னன்னா, எங்க அண்ணன் அதாவது 2015 விரிவுபடுத்தணும்னு நாங்கள் நினைச்சோம்.
ம் ம்
ஸோ நாங்கெல்லாம் போய் கட்சியில சேர்ந்துட்டோம். என்ன வந்து விசிகாவிலையும் எங்க அண்ணன் திமுகவில் சேர்ந்துட்டாரு. போட்டோ எடுத்தோம், கட்சியினுடைய தலைவர்களோட எல்லாம் போட்டோ எடுத்துட்டு எங்களுக்கு சம்பந்தப்பட்ட அந்த போதை வஸ்துக்களை கொடுக்கக்கூடியவர்களுக்கு இந்த போட்டோ அனுப்பிச்சோம். பாத்தியில நாங்க யாரோட ரெண்டு போட்டோ எடுத்திருக்க பாத்தியில கெத்துனா, டேய் என்னடா நீங்க இப்படி இருக்கிறீங்க அப்படின்னா, அதான் இதுதான் நம்ம கெத்து அப்படின்ற.
ம் ஆமா, பரமசிவன் கழுத்துல இருக்க பாம்புயா நாங்க அப்படின்னு.
அப்படியா டேய் இதான் வச்சுக்கடா, இந்தியா பூரா நீயே வச்சுக்கடா, டிஸ்ட்ரிபியூஷன் நீ தாண்டா அப்படின்ற மாதிரி பத்திரத்துல எழுதி கொடுத்த மாதிரி.
ஆமா,
அதுக்கப்புறம் தான் எக்ஸ்பேண்ட் ஆகி பல கோடிகள் பல டாலர்கள் வந்து அதை அந்நிய செலாவணியில நான் மாத்தினேன் அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் வச்சிருக்காருங்க, சொல்லியிருக்காருங்க.
இல்ல என்னமோ ரோல்ஸ் ராய்ஸுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் ரைட்ஸ் வாங்கின மாதிரி பேசிட்டு இருக்கு.
அப்படித்தாங்க அவர் பேசுறாரு. என்னவோ பிசினஸ் விரிவுபடுத்தினாராம்.
சரி,
முதல்ல அவர் செய்யறது எப்படிப்பட்ட தொழில்? கள்ளக்கடத்தல், அதுலயும் போதைப் பொருள். இதுல வந்து தான் எங்க போய் சேர்ந்தா தனக்கான பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்னு அவர் போய் சேர்ந்திருக்காரு அப்படின்ற விமர்சனங்கள் இப்ப முன்வைக்கப்படுது.
இப்போ இந்த ட்ரக் மாஃபியா கழகம்ன்ற அந்த ஹேஷ்டேக் எதுவும் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கா?
எப்பா சாமி, நான்லாம் அதெல்லாம் சொல்லல.
இல்ல, நான் எதுவும் சொல்ல கேட்டேன்.
பழக்கருப்பையா ஐயா அவர்களுடைய வார்த்தைகளை நான் இப்பொழுது மீண்டும் நினைவு கூறுகிறேன்.
என்னது?
மகாத்மா காந்தி அவர்கள் அழைப்பு விடுத்த போது ஊரில் இருக்கக்கூடிய நல்லவர்கள் எல்லாம் வந்தார்கள். கருணாநிதி அவர்கள் கட்சி ஆரம்பித்து அழைத்த போது ஊரில் இருக்கக்கூடிய அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் வந்து சேர்ந்தார்கள் என்று பழக்கருப்பையா சொன்ன வார்த்தையை நான் நினைவூட்டுகிறேன் ஐயா.
நாங்க சொல்லலைங்க, நாங்க சொல்லல. இன்றைக்கு தமிழக முதலமைச்சர், ஐயோ திமுகவுடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள், ஆமா ஆமா ஆமா, அதாவது அவர் வந்து நேற்று டீ பார்ட்டியில கலந்துக்கும் போது அவர் தமிழக முதலமைச்சர்.
சரியா தான், தமிழக முதலமைச்சர் தானே, திமுக தலைவர் தானே.
இன்னைக்கு மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல, சிற்றரசர்களுடைய கூட்டத்துல,
தம்பி எப்படி ஊசி எடுத்து குத்துறாரு பாருங்க. ச்சே.
ஏன் ஊசி எடுத்துலாம் குத்தலைங்க நீங்க வேற. அதாவது மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல, அது ஒரு கட்சி சார்ந்த இடம் இல்லையா, அந்த இடத்துல வந்து அவர் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர் வந்து அருள்பாலிக்கிறார். அந்த அருள்பாலிக்கும் போது வந்து சாரி ஐயோ சாரி சாரி உரையாற்றுகிறார்.
அதாவது 75 இருந்துச்சு, அதை குறைச்சி இப்ப 40 பண்ணிட்டதாக தகவல்கள் வருது. மாவட்ட செயலாளர்கள் தான்
என்னதுன்னா 75? அதானே வேற எதுவுமே நினைச்சு பயந்துட்டேன். சரி ரைட். இப்போ என்னன்னா ஐயா வந்து அந்த மாவட்ட செயலாளர்கள் சிற்றரசர்கள் கூட்டத்தில் பேசும்போது மற்றவங்க சொன்னாங்க, நான் சொன்னேன்.
நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க.
சரி ரைட்டு. சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, நான் வந்து வருகின்ற 27ஆம் தேதியில அப்போ நான் வந்து அமெரிக்கா போறேன், அமெரிக்கா போய் முதலீடுகளை ஈர்க்க போறேன், ஆஸ்பத்திரியெல்லாம் போல அப்படின்னு சொல்லிட்டு ஐயா வந்து திரும்ப இல்லை அது சொல்லலை, நிறைய பேர் தப்பா பரப்பிட்டு இருக்காங்க, அதனால நான் அதை கிளாரிஃபை பண்ணேன்.
இதெல்லாம் சொல்லலை, இப்படிலாம் சொல்லக்கூடாது. அதாவது இந்த பிரகலாதன் கதை உங்களுக்கு தெரியும். அப்படியே எடுத்து கதையை எடுத்து அடிப்பாரு பாருங்க. அப்படியே தூண்ல இருந்து நரசிம்மர் பிளந்துட்டு வருவார்.
எஸ்,
நான் தூணிலும் இருப்பேன் துரும்பிலும் இருப்பேன்.
அந்த மாதிரி நான் போயிடுவேன்.
அந்த கதை கணக்கா நான் அமெரிக்கா போனாலும் நான் இங்கதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெருமாள் போல காக்கும் கடவுளாக இருந்து தமிழக மக்களின் நலனுக்காக நான் செயல்படுவேன், அங்கிருந்தே நான் கழுகு பார்வையில் பார்ப்பேன், ஃபைல் எல்லாம் கையெழுத்து போடுவேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரான்னு என்று தெரியல.
ஆமா, இல்ல இல்ல, தலைமை கழகத்தின் வழியாக நான் உங்களை எல்லாம் கண்காணிப்பேன், ஏன்னா நீங்க என்னென்ன பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும், மேடையில் ஏறுனா சொல்லின் செல்வர் ஐயா RS பாரதியில இருந்து பலரும் வந்து என்னென்ன நல்ல மாதிரி தான் பேசுவாங்க, எல்லாத்துக்கும் தெரியும்.
அந்த மாதிரி
அதனால நான் கவனமாக கண்காணிச்சிட்டு இருப்பேன். 2 வருஷம் தேர்தலை மனசுல வச்சு ஒழுங்கா வேலை பாருங்க.
ஏய், எல்லா கழக உடன்பிறப்புகள் எல்லாமே வந்து முதலமைச்சருக்கு அஞ்சு நடுங்கி வேலை பார்ப்பதாகவும், ஒருவேளை அவர் அமெரிக்கா சென்றால் ஏ என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் துளிர்விட்டு போய் விடுவார்களோ என்கின்ற ஒரு விஷயத்துக்காக அவர் சொன்னாரா அப்படிங்கிறது கேள்வி.
சொல்லியிருக்காரு, கண்டிச்சிருக்காரு, அதாவது ஞாபகப்படுத்திருக்காரு. நான் போறேன், ஒழுங்கா வீட்டுல இருக்கணும், விளையாண்டு இந்த சாமான் உடச்சிடக்கூடாது அப்படின்னு.
கவுன்சிலர்கள் மேலாம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காருப்பா.
ஆமா, அது வேற, அது ஒரு பக்கம் சொல்லியிருக்கிறாரு. 2 வருஷம்
அந்த அதிகாரத்தை மாசே கிட்டே கொடுத்துட்டாரு.
மாசிய கிட்டனா அவங்க கிட்ட நல்லவர்கள், ஓகே ஐயா நல்லவர்கள், அவர்கள் வந்து பார்த்துருவாங்க.
மாவட்ட செயலாளர்கள், கவுன்சிலர்கள் கரெக்டாக வேலை பார்க்கணும், சரியா புகார்களாக அதான் வந்துச்சுன்னா அவங்கள உடனடியாக அவங்க மேலே நடவடிக்கை எடுங்க, அதுக்கான அதிகாரத்தை உங்களுக்கே தர்றேன்ற மாதிரிலாம்.
எஸ். கவுன்சிலர்கள்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. கவுன்சிலர் புருஷன் ஒரு பதவி இருக்கு இல்லையா, அந்த பதவி தான் ரொம்ப சிக்கலான பதவியாக இருக்கு. சரி, இருந்தாலும் வந்து ஐயா வந்து போயிட்டு வர்றதுக்கு முன்னாடி எதுவும் பிரச்சனை பண்ணிடக்கூடாதுன்னு இருக்காரு, அவர் கண்டிச்சிருக்காரு. மற்றபடி
ஏன் நம்ம துணை முதல்வர், வருங்கால துணை முதல்வர் இருக்காரு, அவர் எல்லாத்தையும் பார்த்துக்க போறாரு, எதுக்கு இவ்வளவு சொல்றாரு என்னன்றது எனக்கு ஒன்றும் புரியல.
ஆமா
அவருக்கு பிரிய மனம் இல்லாம போறாரு அப்படின்றது தெரியுது.
ஆமா, அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. 200 தொகுதி, அது உங்க கண்டென்ட் இருந்தாலும் நீங்களே சொல்லிருங்க.
இருக்கட்டும். அதாவது என்னன்னா 234 தான். இல்லை, இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, சரி உங்க கூட்டணிக்கு 200னா அப்ப நாங்களாம் எங்க போறது அப்படின்னு சொல்லி மற்ற கூட்டணிக்காரங்க கேட்கறாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
ஆ ஆ ஆ
பாஜக கூட்டணி இருக்குது, அதிமுக கூட்டணி இருக்குது, தேசிய கட்சிகள் 2 இருக்குது. எனக்கு ஒன்றும் புரியல.
இல்லை, 200 அப்படின்னா காங்கிரஸ் ஒருவேளை எதிர்கட்சி ஆகலாம்.
சரி ஓகே, 200 உங்களுக்கு. அந்த 34 நீங்க எந்த 34 தொகுதி நீங்க விட்டு கொடுக்குறீங்க?
ஆமா, இல்லை 34 கூட விடுங்களேன். அந்த 200ன்னா ஜெயலலிதா அவர்கள் வந்து வெற்றி பெற்ற போது விஜயகாந்த் அவர்கள் எதிர்கட்சி தலைவரானது. அப்போ காங்கிரஸ்ல இருந்து ஒரு எதிர்கட்சி தலைவரா, இல்லை விசி கலந்து ஒரு எதிர்கட்சி தலைவரா, யாருங்க வரப்போறா? ரெண்டாவது, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் 400ன்னு சொன்னதுக்கு ஐயா மோடி அவர்கள் என்னென்ன மாதிரிலாம் விமர்சிச்சாங்க. நாடாளுமன்றத்தில் அவர் 400 சொன்னதுக்கு எப்படி இப்படிலாம் விமர்சிச்சாங்க. அவர் வந்து 240ன்னு வந்து ஒரு குறைவான வாக்குகளை குறைவான சீட்டுகளை பெற்றப்போ என்னெல்லாம் பேசினாங்க அப்படின்னு தெரியும். ஸோ 200ன்னு சொல்லியிருக்கீங்க.
இல்ல, அதாவது என்னன்னா 10 தேர்தலில் 10 நடைபெற்ற தேர்தல்களையும் வெற்றி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை வேற எழுதியிருக்கார் தமிழக முதலமைச்சர் மு.க. Stalin அவர்கள்.
ம்
அந்த நடைமுறைகள் என்ன, இந்த நடைபெற்றது என்ன, இந்த தேர்தலில் வெற்றி பெற்றது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை.
ம்
எப்படி பாடுபட்டு அரும்பாடுபட்டு பட்டி ஃபார்முலா என்பதை அறிமுகப்படுத்தி அதை வளர்த்தெடுத்து வார்த்தெடுத்து
தெருவில் நடந்து டீ குடித்து, அதுவும் ஒரு மக்கள்
மற்ற கட்சிக்காரர்கள் வாக்கே கேட்க முடியாத அளவிற்கு நாங்கள் மிகச்சிறப்பாக செயல்பட்டு பல பல ஸ்வீட் பாஸுகளை குறிப்பிட்ட நபர்களுக்கு குறிப்பிட்ட அளவிற்கு கொண்டு சேர்த்து அப்படின்னு பல பாடுபட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் அண்ணாமலை சொன்னார்.
ம் ஒரு ஒரு தேர்தல் போராட்டம், ஒரு ஜனநாயக போர்,
அப்படிதான் அந்த புக்கில் இருக்குமா எனக்குன்னு தெரியல. அந்த புக்கை அவர் எழுத அதை வந்து ஆமா, ஒருவர் மூத்த அமைச்சர் வெளியிட, மூத்த அமைச்சர் பெற்றுக்கொள்ள, இது எல்லா நூலகங்களுக்கும் கொண்டு சேர்க்க அப்படின்னு கோரிக்கை விட அடடா அடடா அப்படின்ற மாதிரி இருக்கு.
பலர் பெற்றுக்கொள்ள. எஸ், வெளியிட்டிருக்கு. ஆ
தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் கொடுத்த தேநீர் விருந்து அப்படிங்கிறது இன்னும் ஒரு வருஷத்துக்கு பேசுவோம் அப்பு அப்படிங்கிற மாதிரி பல சம்பவங்கள் நடந்திருக்குப்பா.
ம். ஏன் டீ பார்ட்டின்னு சொல்லிட்டு பஃபே டின்னர் வச்சுட்டாரா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எவ்வளவு கண்டென்ட் எவ்வளவு கண்டென்ட், ஒண்ணுமே புரியல.
ஏவா வேலுவும் அண்ணாமலையும் பேசுறது, முதலமைச்சர் ஸ்டாலினும் ஹெச் ராஜா அவர்களும் பேச,
பேச இந்த பக்கம் எச் ராஜாவும் பேச, பிரேமலதாவும் ஓபிஎஸும் பேச, ஜெயக்குமாரும் பிரேமலதாவும் பேச, அஜய் ஒன்னும் சொல்லிக்கிறதுக்கு இல்லை, அந்த மாதிரி நடந்திருக்கு.
அதாவது ஒரு நேரம் எதிரும் புதிருமாக மேடையில் அனலை கக்கி கொண்டிருந்த அரசியல்வாதிகள் அப்படியே அமைதியாகி அப்படியே ஒரு சாந்த சொரூபமாக நண்பர்களாக மாறினோன்னு, எப்பா இவங்களாப்பா இப்படி அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு.
என்னப்பா இது, தோசையை திருப்பி போட்ட மாதிரி அப்படியே ஏப்பா அப்படியே திருப்பி சொல்றேன் அப்படின்ற மாதிரி இருக்குது.
எஸ்.
அதாவது என்னன்னா, ஆளுநரோடு எவ்வளவு ஒரு, அதாவது ஆனா ஆளுநர் விருந்துக்கு வந்திருக்காங்க அப்படின்றதுனால எல்லோரையுமே ரொம்ப ஒரு அனுசரணையோட, ஒரு மரியாதையோட, ஒரு பணிவோட தான் அவர் வரவேற்றாரு. கூடவே அவருடைய துணைவியாரும் இருந்தாங்க.
ம்.
எல்லோருக்குமே வரவேற்பு வாங்க அப்படின்ற மாதிரி. இதே மாதிரி அதாவது தமிழக அரசு அப்படின்றது மக்களுடைய பிரதிநிதியாகவும் ஆட்சி செலுத்தும் ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபராகவும் தான் பார்க்கப்படுது.
ம். ம்.
கடந்த தேநீர் விருந்துலையோ அதுக்கு முந்தின தேநீர் விருந்துலையோ நீங்களா கலந்துக்கல.
ம்.
இப்போ இதுலயுமே விமர்சனம் வைக்கப்படுது, நீங்க கலந்துகிட்டது சரியில்லை, ஆனா கலந்துகிட்ட போது நடந்துகிட்டது அதை விட சரியில்லை அப்படின்னு சொல்லி திமுகவினுடைய கொள்கைகளுக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசப்படுது.
ம்.
இது எல்லாத்த விட இன்னொரு பியூட்டி என்னன்னா, நீங்க நாங்க இப்படி போவோம், அதாவது பைபாஸ் ரோட்ல போகாம ஊரை சுத்தி போவோம்னு சொல்லியிருந்தா நாங்களும் வந்திருப்போமே அப்படின்னு சொல்லி கம்யூனிஸ்டும் பிசிகாவும்
ம். அதாவது நாங்க வந்து கட்சியினுடைய உறுப்பினர்களா வராம எம்எல்ஏவா அந்த மாதிரி வந்திருப்போம்.
அட்லீஸ்ட் அந்த கட்சியினுடைய தலைமை எப்ப நாங்க போக போறோம்பா அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லியிருந்தா கூட அவங்க அறிக்கை விடாம இருந்திருப்பாங்க.
அது சிக்கல் என்னன்னா, அறிவாலயத்திலிருந்து ஐயா RS Bharathi நாங்க வரலன்ட்டாரு. நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து அது ஒரு பிரச்சனை.
தங்கம் தென்னரசு
ஐயா ஸ்டாலின் வந்து அப்படியே தலைமைச் செயலகத்திலிருந்து அப்படியே போயிட்டாரு. தலைமைச் செயலகத்துக்கு திமுகவுக்கு தொடர்பு இல்லை இல்லையா?
RS Bharathi ஐயா அறிக்கை விடுறாரு, இந்த மாதிரி திமுக சார்பாக யாரும் கலந்துக்க மாட்டாங்க, ஆனா அரசின் சார்பாக கலந்து கொள்வது பற்றி அண்ணன் தான் முடிவு பண்ணார், எங்க அண்ணன் தலைவர் தான் முடிவு பண்ணார் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாருங்க.
ஆமா, கலந்துக்கலன்னு. ஆமா,
சொல்லி அடுத்த நாளே பாத்தீங்கன்னா தங்கம் தென்னரசு ஐயா அதெல்லாம் கலந்துக்குவாரு, தமிழக அரசு அப்படிங்கிறது கலந்துக்கும். ஏங்க நீங்க கலந்துங்க, தமிழக அரசு சார்பாக கூட கலந்துங்க. ஒருவேளை நீங்க பாஜகவோடு அதே பிணக்கோட தான் இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு மூத்த முன்னணி அமைச்சரை அனுப்பி நீங்க பண்ணலாம். இப்ப ஏன்னா அதிமுக அப்படிதான் போயிருக்காங்க, முன்னாள் அமைச்சர் பெஞ்சமினும் ஜெயக்குமார் ரெண்டு பேரும் தான் போயிருக்காங்க.
இல்லை எனக்கு சின்ன சந்தேகம். ஆமா,
ஏன்னா அவங்க சண்டை, நான் வாள் எடுத்து நிக்கிறாங்க, நான் நீங்க எதிரியா, நான் சேர மாட்டேன், 3336 வரைக்கும் உங்க கூட கூட்டணி கிடையாதியா அப்படின்ற மாதிரி அவங்க பேசுறாங்க.
சரி ரைட்டு. இல்லை என்ன சிக்கல்னா, இப்போ ஒருவேளை திமுக கலந்துக்குச்சுன்னு வச்சுக்கோமே, கலந்துக்கிட்டா யார் கலந்துக்குவா திமுக சார்பா?
ஏன் துரைமுருகன் ஐயா அனுப்புங்க, ஏன் துணை முதலமைச்சர் அனுப்புங்க, அது துணை முதலமைச்சராக வரக்கூடியவரை அனுப்புங்க.
திமுக ஏங்க? சரி ஓகே, இப்படி எல்லாம் வந்து நடந்திருக்கு. இதற்கு நடுவில் வந்துட்டு எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அது என்னன்னா, ஒரு காலகட்டத்தில் ஐயா ஹெச் ராஜா அவர்கள் வந்து திராவிடர்கள் என்றால் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு, அது அடிமுட்டாள்கள்ன்ற மாதிரி எல்லாம். அப்போ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா
ஏங்க அவர் வந்தவொடனே கையை ரெண்டு கையும் பிடிச்சிட்டாருங்க.
அதான் அப்போ அவ்வளோ பெரிய நட்பு இருக்கும் போது இவ்வளவு
வாக்கு எப்படி இருக்கீங்க நீங்க, எப்படிப்பா இருக்கீங்க, எங்க இருக்கீங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசி எனக்கு உண்மையா கண்ணு கலங்குதுங்க கலங்குதுங்க.
விமர்சனங்கள் தாண்டி ஒரு நட்பு.
சரித்திர நிகழ்வு, சரித்திர நிகழ்வு.
ஐயா கருப்பணசாமி, நான் எப்படியாவது ஜெயிச்சிட்டேன்னா உனக்கு எவ்வளவு நீளம் முடியுமோ அவ்வளவு நீளத்துக்கு ஒரு அருவாளை அடிச்சு உனக்கு சாத்தி நேர்த்திக்கடன் பண்ணிடுறேன் ஐயா அப்படின்னு எனக்கு சாமி வர்ற மாதிரி இவருக்கு வருது. அடக்குங்க.
அப்போ உங்களால 20 அடி புள்ளி 5 அதுதான் செய்ய முடியுமா?
20.5. ஆமா, அது காரணம் என்ன அப்படின்னா, ஐயா வந்து தேர்தலுக்கு முன்னாடி பிரச்சாரத்துக்கு போகும்போது சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை பக்கத்துல, அதை சொல்றேன் அதான் சொல்றேன் விஷயத்த சொல்றேன்.
தம்பி, இதுக்கு இன்னொரு கணக்கு இருக்கு தம்பி. அவர் 2 லட்சத்தி சொச்சம் வாக்கு.
என்னன்னா, மானாமதுரை பக்கத்துல கூடிய மாரநாடு கருப்பணசாமி ஒரு கோயில், அந்த கோயிலுக்கு போய் அது தெரியல சொல்றாங்க.
அது குலதெய்வமா? அது இல்ல இல்ல, அப்படி இல்ல இல்ல, வேண்டுதல் அங்க வச்சிருக்கார்.
ஆமா, போயிட்டு ஐயா கருப்பணசாமி எனக்கு நல்லபடியா இந்த தேர்தல் மட்டும் ஜெயிச்சிட்டேன்னா நான் வந்து உனக்கு ஒரு அருவாள் அடிச்சு சாத்துறேன் அப்படின்னு.
ஓகே. எனக்கு தெரிஞ்சு அவரு ஜெயிச்சிட்டாரு அப்படிங்கிறதோட நிறுத்தி இருக்க மாட்டாரு.
சரிப்பா நீ
ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா நிதியமைச்சர் பொறுப்பு எனக்கு கொடுத்தா வெள்ளியிலேயே தங்கத்திலேயே அடிக்கிறேன்னு சொல்லி வேண்டி இருப்பாரு.
வேண்டுறப்ப நான் ஜெயிச்சுட்டா நாங்க அருவாள் அடிச்சு சாத்துறேன் அப்படின்னு சொல்லிப்பாரு. உடனே உன் கூட வர்றவன்லாம் நீ இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்களப்பா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தா, ஐயா அப்படியா நினைக்காதீங்க, அவங்கள ரொம்ப நல்லவங்க, நீ உங்களை அருவ விரும்பிலாம் சொல்லி அவங்க தான் உங்களை இங்க பார்க்க சொல்லி அனுப்புனாங்க அப்படின்னு சொல்லி சொல்லான்னு சொல்லியிருப்பாரு.
தன்னை பத்தி வேண்டினீங்களே, காங்கிரஸ் தேசிய அளவில் ஜெயிக்கணும்னு வேண்டினீங்களா அப்படின்னு ராகுல் காந்தி கேட்கிறாருங்க.
டெல்லியில போய் குளிச்சு போடுறீங்களே ஏங்க? சரி, இப்படி எல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா 20 2,05,000 வாக்குகள் வித்தியாசத்துல ஐயா பெரும் வெற்றியை பெற்று விட்டாரு.
சுயநலத்தோட இருந்துட்டீங்களே ஐயா, தான் மட்டும் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டீங்களே ஐயா. நான் உண்மையில 2 லட்சங்கிறது பெரிய விஷயம் தான்ப்பா.
ஆமா, பெரிய வெற்றி. அதனால என்னன்னா, எனக்கு என்ன ஒரு ஆசைனா, ஒரு 6 லட்சம் வாக்கு ஜெயிச்சுட்டாருன்னா 60 அடி பரவாயில்லைங்க.
60 அடியில எப்படிப்பா எடுத்துட்டு போறது? 60 கிலோல வேணா செய்யலாம்.
60 அடி 60 கிலோ தங்கத்தில் செய்வாரா? அதெல்லாம் கேள்விதான்,
என்னப்பா 60 கிலோ தங்கமா? என்ன
முடியாது இல்ல. ஸோ அதான் முடியும் உங்களால, விட்டுருங்க. இப்போ என்னன்னா, ஐயா வந்து இந்த மாதிரி அறுவா அடிச்சாரு.
அவர் வசதிக்கு செய்யலாம், ஆனா அவரை மனசு வைக்கணும்.
அதுக்கு என்னன்னா, அதுக்கு வந்து ஒரு வீடியோ போட்டு அதை ஐயா கார்த்தி சிதம்பரத்துல ஆஃபீஸ் பேஜ் அதில் போட்டு அந்த வீடியோ போட்டு அப்படியே அப்படியே ஷேர் பண்ணிருக்காங்க பாருங்க. பார்த்த உடனே அப்படியே பக்தி பரவசத்தில் ஐயா இவ்வளவு பெரிய பக்தரா நீங்க அப்படிங்கிற மாதிரி கருப்பணசாமி பக்தர்களாம் உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் ஐயா இன்னும் எத்தனை நேர்த்திக்கடன்
திராவிட மாடல் அரசுல கூட்டணியிலோட இருக்கக்கூடிய ஒரு காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பிரமுகர், முன்னாள் நிதியமைச்சரின் மகன் இப்படி கடவுள் பக்தியாக செயல்படுகிறாரே அப்படின்னு யாரும் கேட்க மாட்டாங்க.
முத்தமிழ் முருகன் மாநாடே நாங்கள் தாங்க போடுறோம், விடுங்க.
அப்படி போடு.
இப்போ என்னன்னா, ஐயா வந்து இன்னும் எத்தனை கோயிலில் நேர்த்தி கடன் வச்சிருக்காப்ல, எத்தனை கோயிலுக்கு போய் நேர்த்தி கடன் கழிக்க போறாருன்னு தெரியல.
அவங்ககிட்டலாம் சொல்ல மாட்டேன், செய்யும் போது செய்தியா வரும், அதை வேணா சொல்லிக்கோ.
செய்யும் போது எஸ்.
திருநெல்வேலி அதாங்க நெல்லையில கலவரமா நடக்குது, கொலைகள்லாம் நடக்குது. அதெல்லாம் வந்து கட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பக்கத்து ஆட்டோல இருக்கிற கண்ணாடியை சரி பண்ணா நம்ம ஆட்டோ ஸ்டார்ட் ஆகும். இது திருக்குறளா இல்ல திருமூலர் எழுதின ஒரு வாக்கியமா அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. இது திரைப்படத்துல இருந்து ஒரு நிகழ்வு சீன்.
இப்போ என்ன திருநெல்வேலியில் உள்ள இருட்டுக்கடை அல்வாவை இடம் மாத்துறாங்களா?
அதுபோல இனிமேலு பேருந்துகள்ல சாதிய ரீதியிலான பாடல்களை ஒலித்தால் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க.
ஆ Okay okay. இப்போ பேருந்துல தான் பிரச்சனை போயிட்டு இருக்கு.
ஆனா எந்தெந்த பாடல்கள் அப்படின்னு சொல்லி குறிப்பிடல.
ஆ
அதுக்கு உடனே ஓட்டுநர்கள் நடத்துனர்களை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க.
ம்.
பட் இதுல ஏதோ பின்விளைவுகள் நடந்திருக்கு. நம்ம இதை காமெடியா சொல்றோம், பட் அரசுக்கோ காவல்துறைக்கோ இதன் மூலியமாக ஏதேனும் ஒரு ஹிண்ட் கிடைச்சிருக்கும் அப்படின்றதுனால பேருந்துல ஒரு சின்ன வகையில பிரச்சனை நடந்தா கூட, ஏதாவது ஒரு போல்ட் நட் லூஸா இருக்கு, இல்ல டயர் வந்து முன்பக்க டயர் சரியா ஓடல, டீசல் தீந்து போச்சு, பேட்டா வரல, ஏதாவது எந்த பிரச்சனையா இருந்தாலும் உடனே காவல்துறைக்கு நீங்க சொல்லணும்.
ம். ஃப்ரண்ட் லைட் இல்ல. ஆ. ஆ. அதெல்லாம் விட்டுட்டு அந்த ஜாதி பாட்டு போடுவாங்கல்ல, அது ஒரு பிரச்சனை.
ஐயா அப்படி இல்ல, பேருந்துல ஏதேனும் சிறிய பிரச்சனைகள் நடந்தால் கூட காவல்துறைக்கு நீங்கள் தகவல் தெரிவிக்கணும்.
ஆ. ஆ. ஓ! அது எப்படின்னா நீங்க சும்மா இந்த பெட்ரோல் இல்ல, டயர் வந்து வெடிச்சிருச்சு, அதெல்லாம் முடியாதா?
அதெல்லாம் இல்ல, சண்டை நடந்தா 100க்கு ஃபோன் பண்ணுங்க.
Okay, okay.
திருநெல்வேலியில
அதிமுக ஆட்சி காலத்துல அறிவிக்கப்பட்ட ஒரு திட்டம் அத்திக்கடவு அவிநாசி திட்டம். அந்த தண்ணிகளை செறிவூட்டுறது. அது அந்த திட்டத்தை வந்து ரொம்ப நாளா வந்து இழுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு வழியா நிதி கிடைச்சிருச்சு போல. என்னன்னா பாஜக இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க உண்ணாவிரதம் இருக்கும் போது முடிவுலாம் பண்ணிட்டாங்க.
நிதியெல்லாம் கிடைக்கல, மாநில அரசு தான் ஒதுக்கி பண்ணுது.
ஆ.
கிட்டத்தட்ட அதிமுக முந்தைய அரசு இருக்கும்போதே ஓரளவுக்கான பணிகள் ஒரு ஆல்மோஸ்ட் முடிச்சுட்டாங்க. பட் அந்த நிலம் எடுப்பு, அந்த பைப்பு போறது, அதெல்லாம் சில விஷயங்கள்லாம் இருந்தது. ரெண்டாவது இது கோரிக்கை எப்போ வச்சதுன்னு பார்த்தீங்கன்னா 1950-54லேயே என்னமோ அப்போ இருந்த ஒருத்தர் கிட்டத்தட்ட ஒரு 75 ஆண்டு கால கனவு இது.
நீண்ட கால எஸ்
பல்வேறு பல லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் அந்த பாசன வசதி அப்படின்றது பெறும்.
பாசன வசதி.
இல்லை பாசன வசதின்றதை தாண்டி நிலத்தடி நீர்மட்டம் உயரும், குடிநீர் வசதிக்காகவும் இது பார்க்கப்படுது.
எஸ்.
நிச்சயமா வேணும் அப்படின்னு சொல்லி பல மாவட்டங்கள் வேண்டி விரும்பி கேட்டது. ஆனால் இந்த திமுக அரசு வந்ததுலேருந்து மெத்தன போக்கோடையும் தாமதப்படுத்தியும் இது நடக்குது அப்படின்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது.
இப்போ பாஜக வந்து என்ன செய்யறாங்க, நாங்கள் வந்து உண்ணாவிரதம் இருக்க போறோம், இதை நீங்கள் நடைமுறைப்படுத்துற வரைக்கும் நாங்கள் வந்து கடைசி வரைக்கும் உண்ணாவிரதம் இருப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாளைக்கு உண்ணாவிரதம், நாளான்னைக்கு உண்ணாவிரதம் அப்படின்ற மாதிரி நாளைக்கு உண்ணாவிரதம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே நாங்கள் நாளைக்கே செயல்படுத்திடுறோம் அப்படின்னு சொல்லி சரி சரி அப்படின்னா உண்ணாவிரதம்.
இல்லை 30 அவர் சொன்னது, இது 27th வந்து நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு இது சொல்லியிருக்காங்க.
ஆ. எஸ். ஆமாம்.
பாஜக உண்ணாவிரதத்தை நாங்கள் கைவிடுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு இது இதே மாதிரி எல்லா திட்டங்களையும் போராட்டங்களை அறிவித்து நிறைவேற்றி கொடுத்தால் அப்படின்னு சொல்லி போட்டு மதுரை எய்ம்ஸ் போட்டிருக்காங்க. ஐயா அதுக்கு ஒரு போராட்டம் பண்ணுங்கய்யா, அறிவிங்கய்யா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆ. இன்னொரு பக்கம் என்னன்னா, அணை பாதுகாப்பு சட்டம் 2021 கொண்டு வரப்பட்டது. அந்த அணை பாதுகாப்பு சட்டத்தை நாங்கள் கொண்டு வந்தப்போ எல்லா அணைகளையும் பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் நிறைய வேலைகள் செஞ்சோம். பல மாநிலங்கள் அந்த அணை பாதுகாப்பு குழுவை வந்து நியமிச்சாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு 3 ஆண்டுகளாகியும் இன்னும் அந்த அணை பாதுகாப்பு குழுவை உருவாக்கவே இல்லை. ஸோ அணைகளை அணை பராமரிப்பில் வந்து தமிழ்நாடு அரசு ரொம்ப மெத்தன போக்கோடு இருக்குது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் சேர்த்து அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து வச்சிருக்கிறாரு. ஸோ எல்லாமே கடைசி வரைக்கும் அந்த நீர் சார்ந்த விஷயமா தான் வந்து முடியுது. ஸோ இதற்கு வந்து தமிழக அரசு கவனம் செலுத்தி இந்த விமர்சனங்கள்லாம் இடம் கொடுக்காம ஆட்சி செஞ்சா ஐயா ஸ்டாலின் அவருடைய ஆட்சியை ஒருவேளை எதிர்கட்சியில் பாராட்டிடுவேன்.
டீ பார்ட்டியில் அவ்வளவு இணக்கமாக இருந்தாங்க. சரி, ஒருவேளை தமிழக அரசினுடைய எல்லா நடவடிக்கைகளுமே ஒரு இணக்கமாக போய் பேண்டி வாங்குவாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சா, இன்னைக்கு மறுபடியும் பார்த்தீங்கன்னா ரயில்வே திட்டங்களுக்கு 1000 ரூபா ஒதுக்குறீங்க அப்படின்னு சொல்லி சண்டைக்கு போய் நிற்கிறாங்க.
ஆ. டிஆர் பாலையா.
அவர் சண்டைக்கு போய் நிற்கிறாரு.
எஸ்.
மறுபடியும் அட என்னப்பா ஒரு நாள் தானையா, என்னையா தலைப்பு செய்தி நேத்து தானடா என் வீட்டுல வந்து சாப்பிட்டேன் அப்படின்ற
நேத்து நேற்று பிரச்சனை, நேற்று அண்ணாமலை போகும்போது ப்ரெஸ் பீப்புள் கேட்ட உடனே என்ன சொல்லிட்டாரு, சண்டை போட வேண்டிய இடத்த சண்டை போடுவாங்க, கொஞ்சம் வேண்டிய இடத்த கொஞ்சம் அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்லியிருப்பாரு போல. சொன்ன உடனே பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால அடுத்து அப்படியே கலவரமான சண்டைகள். நாளைக்கு காயின் வெளியிடுவாங்க, நாளைக்கு அவங்க சந்தோஷம், நாளைக்கு இணக்கமாவாங்க.
அதுக்கு நன்றி வேற தெரிவிச்சிருக்காங்கப்பா. அது ஒரு எஸ்டிடிங்க, பெரிய எஸ்டிடி அது.
ஆமாம்,
ஏன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடியே அவங்க கோரிக்கை வச்சுட்டாங்க, அப்போதைய பாஜக அரசு வச்சுட்டாங்க.
எஸ், அன்சர்க்குலேட்டட் காயின், அதாவது புழங்கப்படாத நாணயம், சும்மா ஷோகேஸில் வச்சுக்கலான்ற மாதிரி அது வந்து சிறப்பாக வெளியிடப்படும். அதனால ராஜ்நாத் சிங் அவர்கள் வேற வராரு.
வராரு, ஆமா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் வேற வராரு.
அதனால
ஆனா நேத்து வந்து மாண்புமிகு அமைச்சர் ஏவா வேலு அவர்களும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் பேசுனாங்கன்னு சொல்லி ரகசியமா பேச, ஏப்பா ரகசியமா பேசுறது அவங்க ஒண்ணும் இல்லை, பக்கத்துலேயே தங்கம் தென்னரசு நிற்கிறாரு, அந்த பக்கம் பாஜக கரு நாகராஜன் நிற்கிறாரு, இன்னொரு அமைச்சர் உட்காந்துருக்காரு.
எஸ், ஆனால் கருநாகராஜன் அவர்கள் இருக்காரு. எஸ்,
இதுல ரகசியம்லாம் ஒண்ணும் இல்லை, அவர் வந்து ராஜ்நாத் சிங் ஐயா அவர்கள் அமைச்சர் வர்றதை பத்தி தான் அவர் பேசினார் என்ற ஒரு செய்தி இருக்கு.
ஐயாவுக்கு ஏதாவது பொன்னாடை போட்டணுமா, ஏதாவது மாலை போடணுமா?
இல்ல எப்படி ஃபார்மாலிட்டிஸ் என்ன எப்போ ஏதாவது அது எதுவா இருக்குங்க அப்படின்ற மாதிரி பேசினாங்கன்ற மாதிரி ஒரு தகவல் இருக்கு. பட் அதை போய் நாங்கள் என்னென்னமோ பேசி ஆள் ஆளுக்கு பேசிட்டு இருக்காங்க. இதே மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களோட மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்.
நன்றி.
நன்றி.